Now I call beloved Ustad uh, Athayi Arabic and V O Exam Training Academy Ustad, Principal of Athayi, Tariq Ahmad Alim Ustad Ustad, welcome speech, to give welcome speech.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தொண்ணூற்றி ஆறாவது தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் மாணவர்களுடைய தனித்திறமை வளர வேண்டும். ஒரு சோம்பேறித்தனமாக, ஒரு ஆக்டிவிட்டி இல்லாமல், ஒரு மாதிரி மசமசன்னு இல்லாமல் எப்போதும் நம்முடைய மாணவர்கள் ஆக்டிவிட்டா ஆக்டிவாக இருக்கணும். ஒரு ஸ்கில் நிறைஞ்ச மாணவர்களாக இருக்கணும். ஒரு எழுச்சி மிக்க மாணவர்களாக இருக்கணும். ஒரு புரட்சி சிந்தனையுடைய மாணவர்களாக இருக்கணும். எதுலேயும் எந்த பயமும் இல்லாமல் இறங்கி பார்க்கிற அளவுக்கு உண்டான தைரியமுடைய மாணவர்களாக இருக்கணும். அவருடைய எதிர்காலம் சிறப்பான முறையில் அமையணும். அவருடைய பெற்றோர்கள் இம்மையிலும் மறுமையிலும் தன் பிள்ளையை கண்டு மகிழ்ச்சி அடைகிற வகையில் ஒரு சிறந்த ஆளுமையாக இருக்கணும் என்கிற ஒரு நல்ல பல காரணங்களில் இந்த தேசிய கொடியேற்று நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட தொடர்ந்து வாரந்தோறும் பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள், ஆளுமைகள், அறிஞர்கள், ஸ்காலர்ஸு, அரசியல்வாதிகள், இயக்க தலைவர்கள், ஜமாத்தை சார்ந்தவர்கள் இப்படிலாம் வந்து வந்து நமக்கு நம்முடைய நமக்கு ஸ்பீச் கொடுக்குறாங்க, தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறாங்க. இது சாதாரண விஷயம் அல்ல. கடந்த வாரம் கூட உத்தமபாளையத்தில் ஒரு மருத்துவ முகாமில் நான் கலந்துக்கிட்டேன். அந்த மருத்துவ முகாம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ரொம்ப சிறப்பான மருத்துவ முகாம். அதில் கம்பம் உத்தமபாளையத்தினுடைய ரொம்ப முக்கியமான சிறப்பு விருந்தினர்கள்லாம் அதில் கலந்து கொண்டாங்க. பெரிய பெரிய ஆட்கள், எல்லாமே பெரிய மில்லினியர்ஸ்ன்னு சொல்லலாம், கோடீஸ்வரங்க. ஆனால் அதற்கு நடுவில் வந்து நானும் சீஃப் கெஸ்ட்டாக என்னையும் அழைச்சிருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. வர்றவங்க எல்லாம் வந்து பேசக்கூடிய அந்த வாழ்த்துறை வழங்குறவங்க எல்லாம் என்னை பற்றியும் நம்முடைய கல்லூரியை பற்றி ரொம்ப உயர்வாக சொன்னாங்க. இந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவாக செயல்படுறாங்க கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி, மாணவர்கள் ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, ரொம்ப நேர்த்தியாக இருக்கிறாங்க, ரொம்ப திறமையாக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே பாராட்டும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம நம்ம கல்லூரியா, நம்ம மாணவர்களை தான் இவங்க பாராட்டுறாங்களா? நமக்கு நினைக்கிற உள்ளே இருக்கும் போது என்னடா வார வாரம் நம்ம ஃப்ளாக் ஹோஸ்டிங் ஒரு கெஸ்ட் வர்றாங்க இப்படி நம்ம சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய மதிப்பு திறன் என்பது ஊர்கள்லையும் மற்ற மக்களிடத்திலையும் ரொம்ப உயர்வாக இருக்குது, கண்ணியமாக இருக்குது. அல்லாஹு தாலா மென்மேலும் அந்த கண்ணியத்தை அல்லாஹு தாலா அதிகப்படுத்துவானாக. அந்த வகையில் இப்போ நம்முடைய இந்த தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வாவேர் ஜமாத் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் ஹாஜி எம் முகமது ரஃபீக் அண்ணா அவங்க வருகை தந்திருக்கிறாங்க. ரொம்ப நம்முடைய கல்லூரியின் மீது ரொம்ப அளவு கடந்த பாசம் உடையவர்கள். நம்முடைய கல்லூரி இன்னும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்கிற ஒரு மிகுந்த துவாவை செய்யக்கூடியவர்கள். கடந்த ரமதான் எல்லாம் என்னை அழைத்து அவங்க வீட்டுக்கே அழைச்சு, மதரசா எப்படி நீங்க நடத்துறீங்க, இவ்வளோ பேரை வச்சிருக்கீங்களே. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்முடைய தாய் தந்தையில வந்து கா தந்தையெல்லாம் பார்த்தா காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் மாங்கு மாங்குன்னு சம்பாதிக்கிறாங்க. எதுக்கு சம்பாதிக்கிறாங்க? வீட்டில் எத்தனை பேர் ஸ்ட்ரென்த்து? ரெண்டு பிள்ளைங்க தான் இருப்பாங்க, ரெண்டு மூணு புள்ள இருப்பாங்க. ஆனால் அவங்க காலையிலேருந்து இரவு வரைக்கும் சில வீடுகளில் வந்து பெண்களும் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் வந்து குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ சவாலான விஷயம். இன்னைக்கு விலைவாசி உயர்ந்துருச்சு. இல்லை, ஒவ்வொரு நாளும் விலைவாசி உயர்ந்துட்டே இருக்கு. வெங்காயம் ரேட்டு கூடுது, அதுக்கப்புறம் எண்ணெய் ரேட்டு கூடுது, இப்படி அரிசி ரேட்டு கூடுது. முன்ன மாதிரிலாம் கிடையாது. அவ்வளோ ரேட்டுகள் ஒவ்வொரு நாளும் மணிக்கு மணி கூடிக்கிட்டே இருக்குது. ஆனால் எழுபது பேர்கிட்ட நெருக்கமாக வச்சு நீங்கள் நடத்துறீங்க, எப்படி இந்த கல்லூரியை கொண்டு போறீங்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டு அதனுடைய ஃபுல் தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்முடைய நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மதரசா, நல்ல கல்லூரி இவ்வளோ சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது, இவங்க எப்படி நடத்துகிறாங்க, என்ன சிரமப்படுறாங்க, இப்படி எங்கே பார்த்தாலும் நம்முடைய கல்லூரியை குறித்து விசாரித்து ஆறுதலான ரெண்டு வார்த்தைகளையும் சொல்லி அதற்கடுத்து அவர்களால் முடிந்த பங்களிப்பு என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. கடந்த வா வாரம் கூட என்ன செஞ்சாங்க, அவருடைய சகோதரர் அவங்களுடைய ஒஃபாத்து, அவங்க எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒஃபாத் ஆயிருந்தாங்க. அவங்களுடைய அந்த வருட ஃபாத்தியாவுக்கு கூட என்ன செஞ்சிருந்தாங்க, அவங்களுடைய அண்ணன் மகனை கூட்டிட்டு வந்து நம்மள்ட்ட அறிமுகப்படுத்தி மாணவர் எல்லாருக்கும் இரவு உணவு, அற்புதமான உணவு ஏற்பாடு செய்து கொடுத்தாங்க. பொதுவாக கம்பத்தை பொறுத்த மட்டும் எப்படின்னா, நேற்று கூட மாணவர்கள்ட்ட பேசிக்கிட்டேன், கம்பத்தில் பொறுத்த மட்டும் வந்து எவ்வளோ தனவந்தர்கள் இருக்கிறாங்க, ஆனால் காலகாலமாக ஒரு செட்டப் இருக்குது. என்ன அப்படின்னா, தேவார மதரசாவுக்கு நம்ம கொடுக்கணும், மற்ற மற்ற மதரசாக்களுக்கு கொடுக்கணுன்ட்டு. சில ம நம்ம எத்தீம்கான டேட்டே இல்லை. ஆனால் அல்லாஹ் பாருங்க, நம்மளை என்ன யார்கிட்டையும் நம்ம போய் கையேந்தலை, நம்ம யார்கிட்டையும் போய் நிற்கலை, ஆனால் அல்லாஹ் நம்முடைய ரிசுக்கை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறான். சிரமமோ கஷ்டமோ கண்ணியமான முறையில் நம்முடைய ரிசுக்கு அமைஞ்சிருக்குது. ஆனால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அல்லாஹ் நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய உணவு மேம்பாட்டை இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக இல்லை ஆக்குவா இன்ஷா அல்லாஹ். எனக்கெல்லாம் என்ன ஆசை அப்படின்னு அடிக்கடி நினைப்பேன். அதாவது நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் கறி போடுறோம், வெள்ளிக்கிழமை என்ன செய்யறோம், கறி போடுறோம். ஆனால் மாணவர்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் என்ன செய்யணும், ஒரு நாள் வந்து சிக்கன் போடணும், ஒரு நாள் வந்து பீஃப் போடணும், ஒரு நாள் மீன் போடணும், ஒரு நாள் முட்டை போ போடுறோம். ஆனால் ஒரு மூணு வாரத்திற்கு மூன்று நாள் வந்து என்ன செய்யணும்னா அந்த இந்த மாதிரி கறி வகைகளை நம்ம போடணும். அதிகமான நேரங்கள் நாஷ்டாக்கள் இருக்கணும், தரமான உணவு வகைகள் நம்ம கொண்டு வரணுன்றது நம்முடைய ஆசை.
ஆனா அதற்கான கால சூழலும் அதற்கான பொருளாதார அமைப்பும், ஏன்னா எத்தனையோ மாணவர்கள்ட்ட இருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் வாங்குறோம். நேற்று கூட ஒரு இடத்துக்கு ஓத போனோம், இரவு நான்காசும்புற மாணவர்களை அழைச்சிட்டு போய் அந்த ஓதக்கூடிய அழகை பார்த்துட்டு அந்த வெள்ளை அந்த வேஸ் வெள்ளை கோட்டு அழகான கருப்பு தலப்பா அப்படி மலக்குமார்கள் மாதிரி இருந்தாங்க. ஓதி முடிச்ச பிறகு உண்மையாவே அது ஓதி முடிச்ச பிறகு அங்க ஒருத்தர் வந்து கேட்டாரு, எப்படி ஆச்சு, என்ன பண்றீங்க, என்ன கொண்டு போறீங்க, எப்படி நீங்க மெயின்டைன் பண்றீங்க? இப்போ நான் சொன்னேன் ஆயிரத்தி ஐநூறுரூவா, பசங்க முன்னாடி தான் சொன்னேன் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் வாங்குறோம், மேற்கொண்டு யார்கிட்டையும் நாங்கள் போறது இல்லை, யாராவது அன்பு பாசமாக கொடுத்தா நாங்கள் வாங்கிக்குவோம் அப்படின்னும் போது என்னமோ ஆச்சரியப்படுறாங்க, என்னடா இவர் என்னமோ கதை கட்டுற மாதிரி தெரியுது, கம்பு குட்டுற கம்பி கம்பி கட்டுற கதை சொல்ற மாதிரி இருக்கே, அவன் ஆச்சரியமா பார்க்குறாங்க. அல்லாஹு தாலா இதெல்லாம் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய நிஅமத்து இது. அல்லாஹ் நம்முடைய தேவைகளை யா அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்துலையும் கையேந்தாத அளவுக்கு அல்லாஹ் நம்மளை கண்ணியமா வச்சிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இப்போ மட்டும் இல்லை, நம்ம ஓதி முடிச்சு இன்ஷா அல்லாஹ் நம்ம மௌத்து வரைக்கும் சிறப்பான கண்ணியமான வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் நம்ம அனுபவிப்போம் இன்ஷா அல்லாஹ். நமக்கெல்லாம் என்ன அப்படின்னா உஸ்தாத் எங்க உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்க, யாராவது வந்து பொதுவாக வந்து யாராவது கொடுப்பாங்களான்றதுக்கு மத்தியில் நமக்கு என்ன அப்படின்னா நம்ம கையில் பத்து பைசா இருக்காது, ஆனால் யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்குறதுக்கு ஒரு கூச்சமாக இருக்கிற அளவுக்கு அல்லாஹு தாலா நம்மளை கண்ணியமாக நம்மளை வச்சிருக்கிறான். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் நம்ம உணவுலையும் அதே நேரத்தில் நம்முடைய மற்ற மற்ற வசதிகள் விஷயத்திலேயும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் சிறப்பான முறையில் ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும். நீயத்தில் அப்படித்தான் இருக்குது. அத்தாயின்ற நேம்ல நம்ம இயங்குறோம், ஆனால் அந்த பேர்ல இயங்குறோம், ஆனால் அந்த பேர்ல இயங்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பலவிதமான விஷயங்கள் நமக்கு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சரியான கட்டமைப்பை கம்பத்தில் உருவாக்கணும். ஹாஜியாரை போன்ற நல்ல ஒரு நல்ல உள்ளங்களை நம்ம ஒருங்கிணைத்து நம்முடைய கல்லூரியை தரமான கல்வியை கொடுக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கல்வியா மாற்றணும். நம்முடைய கல்லூரியில சிறந்த ப்ரொஃபஸர்கள், உலக தரம் வாய்ந்த அந்த ப்ரொஃபஸர்களை நம்ம நியமிக்கணும். நம்ம மாணவர்களுக்கு அரபி துறைன்னு எடுத்துக்கிட்டா ஆறு ப்ரொஃபஸர்ஸ் இருக்கணும், அகாடமின்னு எடுத்துக்கிட்டா அதுல ஒரு ஐந்தாறு ப்ரொஃபஸர்ஸ் இருக்கணும். இப்படி உலகத்தரம் வாய்ந்த ஒரு கல்லூரியாக இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய காலத்துல நீங்க எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும், அதற்கான ஒரு செறிவான கட்டமைப்பு உருவாக்கணும். நம்ம மாணவர்கள் ஒரு பிஹெச்டி படிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டாக்டரேட் முடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். பல அரசு வேலை வாய்ப்புகள்ல இருக்கணும், அரசு துறைகள்ல இருக்கணும். ஐஏஎஸ்ஆ, ஒரு விஏஓவா, ஒரு தாசில்தாரா, பல துறைகள்ல இன்ஷா அல்லாஹ் அவங்க சிறப்பான முறையில பணியாற்றணுன்றது நம்முடைய ஆசையும் அவாவும் கூட. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த ஆசைகளை வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில அதை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. இப்போ ஒவ்வொரு நாளும் அதை சிந்தனை தான், எப்படி இந்த கட்டமைப்பை உருவாக்குறது. இப்படி நம்ம காலங்கள் வந்து ஒரு சமாளிஃபிகேஷன்லயே போற மாதிரி தெரியுது. நம்ம போராடுறோம், உழைக்கிறோம், ஆனா சரியான ரிசல்ட்டை மாணவர்கள்ட்ட நம்ம எடுக்கணுமே. மாணவர்களுடைய வாழ்க்கை அமானிதம், அந்த பெற்றோர்கள் அமானிதமா கொடுத்துருக்குறாங்க. இதை சிறப்பாக கட்டமைக்கணுன்ற அந்த அந்த எண்ணம் வந்து நம்மளை தூங்க விடுறதில்லை. நம்மளை நம்மளை வந்து அது ஒவ்வொரு நாளும் நோவினைப்படுத்தி கொண்டே இருக்குது அந்த சிந்தனை. அல்லாஹு தாலா மாணவ கண்மணிகளாகிய நீங்க தான் அதுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணும். நீங்க தான் இந்த மதரசா கியாமத்து வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபி துவா செய்யணும். உங்களுடைய மேலான ஒத்துழைப்பும் உங்களுடைய பக்க பலம் தான் இந்த கல்லூரி சிறப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஹாஜியார் அவங்கள நான் கூட கடைசி நாள் முதல் சும்ரா மாணவர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, இன்ஷால்லா வீட்டுக்கு செல்ல இருக்கிறாங்க. ஒரு மாதம் அவங்களுக்கு ரம்ஜான் லீவு. எல்லாருக்கும் என்னென்னா நம்மளும் பேசாமல் ஒன்றா சும்ரா இருந்திருந்தா ரமலான்ல லீவு கிடச்சிருக்குமேன்ற மாதிரி என்ன செய்யுத. ஆனால் இன்னும் லீவு சொல்லலை, எப்பன்னு லீவு சொல்லலை, நம்ம தெரிஞ்சிருக்கும், லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம் நோட்டு எல்லா கிளாஸோடைய நோட்டை முடித்தாதான் லீவ் நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன்டேன். அப்புறம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு இன்ஷால்லா மாணவர்களுக்கு நல்ல போட்டி நடத்தணும். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வருஷம் நல்ல ட்ரைனிங் ஆகிருக்கிறாங்க. இப்போ ஃப்ளாக் ஹோஸ்டிங்லாம் அவ்வளோ அழகாக ஆர்கனைசிங் பண்ணாங்க, எவ்வளோ அழகாக ஆர்கனைசிங் பண்ணுறாங்க, எவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க, எவ்வளோ அழகாக தமிழ் மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுகிறாங்க, எவ்வளோ அழகான முறையில் திருக்குறள் சொல்கிறாரு, எவ்வளோ அழகாக ஹதீஸ் சொல்கிறாரு. தைரியம் வேணுமே. நாலா மூணா சும்ரா நாலா சும்ரால தான் ஸ்டேஜில் ஏறின கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் முதல் சும்ராலேயே எந்த வித இதுவும் இல்லாமல் தைரியமாக ஒரு ஸ்டேஜில் ஏறி மைக்கு முன்னாடி நின்று என் நல்லதோ கெட்டதோ நெட்டையோ குட்டையோ நமக்கு வருதோ வரலையோ தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணுற அந்த இது இருக்குது. மாஷா அல்லா. நானே தக்பீர் சொல்லுங்க. அப்போ அது ஒரு அது ஒரு தைரியம். இது நீங்கள் நல்லா கவனிக்கணும். பெரிய பிஹெச்டி படித்தவனா இருப்பாங்க, பத்து வருஷம் படித்து பெரிய பெரிய டாக்டரேட் பட்டெல்லாம் வாங்கி அப்படி அவர் பேருக்கு பின்னாடி பார்த்தா ஒரு லைனுக்கு பட்ட படிப்பாக இருக்கும். ஆனால் அவர் ஸ்டேஜ் முன்னாடி நின்று மைக்கு முன்னாடி நின்றா எனக்கு பேச தெரியாது அப்படி கை உதறெல்லாம் நடுங்கும். ஆனால் நம்ம மாணவர்கள் எந்த பிஹெச்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ தான் அவன் எயித்து படிக்கிறான், நைன்த்து படிக்கிறான், நம்ம ஸ்டேஜில் வந்து நின்று சும்மா தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி ரொம்ப அற்புதமான ஆற்றல். இன்னைக்கு ஃபுல்லாகவே ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க உஸ்தாது, எல்லா ஜும்ராவுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்க, நாங்கள் முழுசாக பண்ணணும்னு நினச்சாங்க. அவங்க ஆசையை நம்ம கெடுக்கக்கூடாது. அவங்க ஆசை இப்படிப்பட்ட நல்ல ஆசையாச்சே. உலகத்தில் என்னென்னமோ ஆசைப்படுறாங்க, நம்ம பயில என்ன செய்கிறாங்கன்னா நாங்களும் ஃப்ளாக் ஹோஸ்டிங் இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் தான் பண்ணணும், ஆர்கனைசிங்லேருந்து கடைசியாக நேஷனல் அந்தம் வரைக்கும் நாங்கள் தான் பண்ணணும்னு ஆசைப்படுறது எவ்வளோ பெரிய நல்ல ஆசை, ஆரோக்கியமான ஆசை. இல்லை லீவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆசையை நிறைவேற்றிடணும்னு தான் நேற்று இரவு அந்த அதே மாதிரி நேற்று போட்டிகள், பாங்கு போட்டி, அதே போன்று கிராத்து போட்டி, பயான் போட்டி, அதே போன்று இஸ்லாமிய கீத போட்டி, இன்னும் நிறைய பிளான் பண்ணியிருக்கணும். ரொம்ப லேட்டாக ச சமீப காலங்களில் சில அசௌகரியங்கள் மன ரீதியாக ஏற்பட்டதுனால சிந்திக்க முடியல. ஏன்னா நானும் மனிதன் தானே, தொடர்ந்து சிறப்பாக இயங்கணும், வேகமாக இயங்கணும், மாணவர்களை பயங்கரமாக கொண்டு வரணும், அப்படி கொண்டு வரணும், இப்படி கொண்டு வரணும்னு திடீர்னு சில நேரங்களில் சில சோதனைகளும் தோய்வுகளும் ஏற்படும் போது மன ரீதியாக அப்படியே அழுத்தத்திற்கு ஆளாயிடுறோம். அடுத்து என்ன செய்ய முடியும்னு தெரியல, படுத்த தூக்கம் வர மாட்டுது, என்ன இப்படி நடந்தது, இப்படி ஆகுது, இப்படி ஆகுது, எப்படி நம்ம கொண்டு போறது, இதை கஷ்டப்பட்டு பத்து வருஷம் கட்டமைச்சிருக்கிறோமே. என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் முடிச்சேன், ரெண்டாயிரத்தி ஏழுல சேர்ந்தேன், ஏழு வருஷம் உங்களை மாதிரி நானும் இதே மாதிரி உங்க இடத்துல உட்காந்து ஓதி இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல முடிச்சு இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் நிக்கிறேன். பத்து வருஷம் இந்த ஃபீல்டில் நான் போராடி இருக்கிறேன். ஆனா எவ்வளவு கவனமா கொண்டு போகணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல எவ்வளவு கேர்லெஸ்ஸா நம்ம இருந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் அந்த சிந்தனைகள் வந்து இருக்குது. அதனால இப்ப என்னமோ தோய்வு. ஆனா இன்ஷால்லா நம்ம அடுத்த காலங்கள்ல இன்னும் சிறப்பான முறையில் நிறைய விளையாட்டு போட்டிகளை நம்ம நடத்தணும். அவங்கள இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஸ்கூல்களோட டையப் வச்சு நேஷ்னல் லெவல் பிளேயர்ஸை நம்ம உருவாக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்திய லெவலில் போகக்கூடிய பிளேயர்ஸை உருவாக்கணும். அதுக்கு இன்ஷா அல்லாஹ் ஸ்கூலில் சரியான முறையில் நம்ம பேசி அவங்கள்ட்ட நம்ம இது பண்ணி ஸ்போர்ட்ஸ்லையும் நம்முடைய மாணவர்களை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசையும் கனவும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் லீவுக்கு முன்னாடி நேற்று நடந்த போட்டியில் அதுக்கு முன்னாடி நாள் மாணவர்கள் தான் இதை தூண்டி விட்டது. இந்த ஒன்னாஸ் முறை போய் சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஒரு நாலு பேர் வந்தாங்க, பயான் போட்டி வைப்பீங்களா லீவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பயான் போட்டி வைங்களேன் அப்படின்ட்டாங்க. ஐயா இவன் என்னடா, அப்போ தான் எனக்கே சிந்தனை வந்துச்சு, ஆஹா நம்ம போட்டிகள்லாம் வைக்காமல் இருக்கக்கூடாதே. அவ அந்த உடனே என்ன செஞ்சதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய மூத்த சுப்ரா மாணவ கண்மணிகள், காலேஜ் மாணவர்கள், அல்ஹம்துலில்லாஹ் பத்து மாணவர்கள் சிறப்பான முறையில் அவங்க ஆய்வரங்கங்கள் ரமலான் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தினாங்க. பல ஆய்வரங்கங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் அவங்க இருப்பாங்க. ஒரு சிறந்த ஸ்காலராக இன்ஷா அல்லாஹ் அவங்கள உருவாக்கணும். ஒரு நிறைய ஆய்வுகள் அவங்க செய்யணும். நிறைய அதாவது நிறைய மேடைகளை ஏறணும். இங்கிருந்து ஓதி முடிச்சு அவங்க வெளியே போகும்போது ஆயிரம் மேடைகள் பல பலாயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி பேசிய அனுபவங்கள் அவங்களுக்கு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வருஷம் தெளிவாக நம்ம பிளான் பண்ணியிருக்கு. நிறைய மக்கள்களை சந்திக்கணும், நிறைய மக்கள்கிட்ட போய் நம்ம பேசணும், பல தலைப்புகளில் பேசணும். அது மாதிரி ஒரு பெரிய சிந்தனையோட இன்ஷா அல்லாஹ் அவங்க கட்டமைக்கப்படுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாக விடுமுறைக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த ஒரு வருடம் மிகச்சிறப்பான முறையில் இங்கு பல்வேறு பயிற்சிகளை நீங்கள் பெற்றீங்க. ஐந்து நேரம் இமாம் ஜமாத்தோட தொழுதிருக்கீங்க. விரும்பினாலும் சரி விரும்பினாலும் சரி இமாம் ஜமாத்தோட தொழுதிருக்கீங்க. குர்ஆன் தொடர்போடு இருந்திருக்கீங்க. ஒழுக்கமான முறையில் இருந்திருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இங்கே சேருவதற்கு முன்னதாக ஒரு மாதிரியாக இருந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அல்லாஹு தாலா ஒரு விதமான நூறானியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்துருக்குறான். முகமே பிரகாசமாக இருக்குது. ஏன்னா என்ட்ரன்ஸுக்கு நீங்கள் வரும்போது எனக்கு தெரியும், வர்ற ஒவ்வொருத்தனும் ரவுடி மாதிரியே வருவான். நமக்கே பயமாக இருக்குது, யாரை எடுக்கிறது யாரை பார்க்கவே அப்படி தொப்பி இல்லாமல் தான் வருவாங்க. என்ட்ரன்ஸில் தொப்பி இருக்காது, ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் கழுத்தில் செயின் போட்டிருப்பான், சில பேர் கையில் செயின் போட்டிருப்பான். ஒரு மாதிரி கசாமுசான தோற்றமே வந்து என்ட்ரன்ஸுக்கு வரும்போது பயமாக இருக்கும், பயமுறுத்துற மாதிரியே இருக்கும். ஆனால் அல்லாஹுடைய கிருபையில் வந்த பிறகு அந்த மாற்றங்கள், அந்த அழகு, ஏன்னா ஐந்து நேரம் ஜமாத்தோட தொழுகிறீங்க, குர்ஆன் தொடர்பிலே இருக்கீங்க, நீங்கள் விருப்பப்பட்டாலும் பாவம் செய்யக்கூடிய சூழல் இல்லை, ஃபோன் இல்லை, தேவையற்ற ஆபாசமான விஷயங்கள் இல்லை, சினிமாக்கள் இல்லை. அப்படியே வந்து உங்களை அல்லாஹ் அப்படியே பாதுகாத்து அப்படியே ஒரு பிரகாசமாக வச்சிருக்கிறான். இந்த நிலையில பாவமற்ற, எப்படி ஒரு வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை வெளியே வரும்போது பாவமற்ற குழந்தையாக அது இருக்குது, அதுக்கு எந்த பாவமும் இல்லை, அப்படி பியூர் சோல்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நீங்க இந்த மதரசாலிருந்து விடுமுறைக்கு பியூர் சோலா போறீங்க. ஆனா திரும்பி வரும்போது அழுக்கு படிஞ்ச சோலா வரக்கூடாது.
பியூர் சோலா போகிற நீங்கள் பெரிய விஷயம் உங்களை செய்ய சொல்லலை. ரெஸ்ட் எடுங்க, நோன்பு வைங்க, நல்ல விதமாக இருங்க. முதலாவது தொழுகை விஷயத்தில் கவனமாக இருங்க இன்ஷா அல்லாஹ். உங்கள் பக்கத்தில் பள்ளி இருக்குதா, தயவு கூர்ந்து என்ன செய்யுங்க, இமாம் ஜமாத்தோட போய் தொழுகுங்க. அதுதான் அழகு. உங்களால் ஒரு பத்து நிமிஷம், ஏன்னா மக்கள் அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு நாளைக்கு இது பண்ணுவாங்க, அடுத்து குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. குறை யாரை சொல்லுவாங்கன்னா உங்களை சொல்ல மாட்டாங்க, என்ன சொல்லுவாங்க, மதரசாவை சொல்லுவாங்க. என்ன மதரசா அது, விடுமுறைக்கு வந்த தொழுகை கூட மாற்றான், என்ன செய்யறான். இந்த அவப்பேரை நமக் நம்மளால யாருக்கும் கிடைச்சிடக்கூடாது. அப்ப நீங்க என்ன செய்யணும், ஒரு முஸ்லீமா இருந்தா தொழுகணும். வேண்டுமென்றே தொழுகை விட்டால் அவன் காஃபிராகி விட்டான்றாங்க. அவனை முஸ்லீமுடைய கபிர்ஸ்தான்ல அடக்கம் பண்ணாதீங்கன்றாங்க, தொழுகையை வேண்டுமென்றே விடுபவனை. அப்ப விடுமுறை காலங்கள்ல போகக்கூடிய காலத்துல பக்கத்துல இருக்கிற பள்ளிகளுக்கு நீங்க அஞ்சு வக்து, ஆஹா இந்த அத்தாய் மாணவரா கம்பத்துல ஓதுறாரு, பார்த்தா எங்க இந்த பள்ளியில இருக்கிறாரு. வக்து ஃபஜ்ருக்கு எங்க இருப்பாரு? பள்ளியில இருப்பாரு. லொஹருக்கு எங்க இருப்பாரு? பள்ளியில இருப்பாரு. அசரு, மக்ரிப், இஷா கரெக்டா பள்ளிக்கு வந்துருவாரு. தராவீக அவர் தான் முன்னிலை நிற்பாரு. இந்த பேரை இன்ஷா அல்லாஹ் நீங்க எடுத்து தரணும். இன்ஷா அல்லாஹ் எடுத்து தரலாமா? எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எனக்கு மட்டும் இல்லை, மதரசாவுக்கு இல்லை, உங்க பெற்றோர்களுக்கு துவா. அங்க வரக்கூடிய எல்லா தொழுகையாலையும் சொல்லுவாங்க, ஆஹா என்ன உங்க புள்ள இப்படி இருந்தான், ஷஃபீலா இவ்வளவு தொழுகையாளியா மாறிட்டானே, ஆசிஃபா தொழு ஏ இவ்வளவு முன்னாடி எங்க இருந்தான், எங்க இது பண்றான், ஏன் இப்படி மாறிட்டான், இவ்வளவு அழகா தொழுகிறானே, தராவி அட்டன் பண்றானே, இஃப்தார்ல கலந்துக்கிறானே, இஃப்தாருடைய துவால கலந்துக்கிறானே. அப்படி பார்க்கிறவங்கெல்லாம் கண் குளிர்ச்சியாக உங்களுக்கும் துவா செய்வாங்க, உங்க அத்தாமாவுக்கும் துவா செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ முதலாவது என்ன விஷயம் செய்யணும்? சத்தமா தொழுகைய மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு நோன்பு கூட, இதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக முப்பது நோன்பு வச்சுவீங்களா என்னன்றதெல்லாம் நான் விசாரிக்கலை. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்துலேருந்து இன்ஷா அல்லாஹ் முப்பது நோன்பு இன்ஷா அல்லாஹ் நோற்கணும். என்ன சார் நோற்கலாம்ல? நான் ஒரு நோன்பு கூட விட்டுறக்கூடாது. நாளைக்கு மறுமையில் போய் கை ஃபரல் இல்லை, ஒரு நோன்பு கூட நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. எனக்கு வந்து தாகமாக இருக்குது, எனக்கு தூக்கம் வருது, இப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம ஓதக்கூடிய இதுக்கு வந்துட்டோம். நோன்பு எவ்வளோ முக்கியமானது நமக்கு தெரியும், மாணவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஒரு நோன்பை கூட நம்ம விட்டுறக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் முப்பது நோன்பையும் இன்ஷா அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தோட இன்ஷா அல்லாஹ் வைக்கணும். வீட்டில் யாராவது வைக்காம இருக்கிறாங்களா, நம்ம அத்தா அம்மா ஏதோ ஒரு சௌகரி அவங்க பழகலைன்டா நம்ம போய் சொல்லணும், நோன்பு கரெக்டாக வைங்க, நோன்பு வைக்கணும்னு நம்ம சொல்லணும். அந்த சொல்ற இடத்துக்கு நம்ம வந்துடணும் இன்ஷா அல்லாஹ். வந்துடலாம்ல சார்? நோன்பு வச்சிடலாம்ல கரெக்டா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, வாகனங்களை கரெக்டாக ஓட்டுங்க. உங்களுக்கு பைக்கு கிடைச்சிருக்கு, வீட்டில் பைக் இருக்குது, அத்தாவுடைய பைக் இருக்குது, அண்ணன் பைக் இருக்குது, ஏதாவது படத்தில் வரக்கூடிய ஹீரோன்னு உங்களை நினச்சிக்கிட்டு ஓட்டாதீங்கம்மா. உயிர் வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் நம்மளால் வாங்க முடியாது. இந்த உடல் உறுப்புகளை எவ்வளோ கோடி கொடுத்தாலும் நம்மளால் வாங்க முடியாது. அதனால் எத்தனையோ பேர் விடுமுறை காலங்களில் இந்த தவறை நம்ம செய்கிறோம். பைக்கு, அதாவது பைக் இல்லாமல் ஒரு மாதிரி வெறி பிடிச்சி ஆக போய் ஒரு மாசம் நல்லா ஓட்டணும்ண்டு எங்கேயா போய் விழுந்து கையையும் காலையும் உடைத்து கொள்ற அந்த அவல நிலைக்கு நீங்க ஆளாயிடக்கூடாது. ஏன்னா இது நீங்க என்னன்னா எவ்வளவு பெரிய செலவு. ஒரு கை உடஞ்சிச்சுன்னா சாதாரண விஷயமாமா? அதுக்கு எவ்வளவு காசு ஆகும்? ஐயாயிரம் பத்தாயிரம். சரி, காசு ஒரு பக்கம் இருக்கட்டும், அதனுடைய வேதனை, கையை உடஞ்சவன்ட்ட போய் கேளுங்க அதனுடைய வேதனை எவ்வளவு இருக்குன்ட்டு. அதான் விடுமுறை காலங்கள்ல வாகனத்தை ரொம்ப கவனமா பயன்படுத்துங்க. உங்களுக்கு முறையான லைசன்ஸ் இருக்கா, ஓட்டலாமா, அப்போ ஓட்டுங்க. அல்லது மீறி ஓட்டக்கூடிய இது இருக்குன்னா கவனமா பயன்படுத்துங்க. எக்காரணத்தை கொண்டும் வாகனத்தை கண்ணா பின்னான்னு நான் ஸ்டைலா இருக்கிறேன், நான் ஹீரோ, நான் அந்த ப யூடியூபரை பார்த்தேன், இதை பார்த்தேன், நான் பெரிய ஹீரோன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு ஓட்டி உங்களுடைய உயிருக்கோ உங்களுடைய உடலுக்கோ ஆபத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அவல நிலைக்கு நீங்க ஆளாயிராதீங்க. இன்ஷா அல்லாஹ் அது கவனமா இருக்கலாம்ல இந்த விஷயம். அதே போன்று நம்ம குடும்பத்துல நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்திருப்போம், யாரையும் மதிக்காத மாதிரி இருந்திருக்கலாம். யார் பெரியவங்க வந்தாலும் சலாம் சொல்லுங்க. இப்போ அத்தா மாமா வந்திருக்கிறாங்க, பெருத்தா வந்திருக்காங்க, பெரியம்மா வந்திருக்கிறாங்க, சொந்த பந்தங்கள்ல யார் வந்தாலும் முதல்ல அவங்க உள்ளே வரும்போது அவங்களுக்கு சலாம் சொல்லி சிரிச்ச முகத்தோட வரவேறுங்க. அவனை நலம் விசாரிங்க. நல்லா இருக்கீங்களா பெரியம்மா, நல்லா இருக்கீங்களா பெருத்தா, நல்லா இருக்கீங்களா மாமா, எப்படி இருக்கீங்க, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, இப்படி ஒரு நல்ல உபசரிப்பை நீங்க செய்யுங்க. முகத்தின் காரணம் வாயால. முன்னாடி என்ன செஞ்சிருப்போம்னா உட்காந்து கேம் விளையாண்டே இருந்திருப்போம். டேய் அவன் வர்றான் வரல நமக்கு என்ன இருக்கு, நம்ம பாட்டுக்கு இருப்போம் அப்படின்ட்டு. அப்படி இருக்கக்கூடாது. இனி உங்களை பார்க்க ரசிப்பாங்க. ஆஹா புள்ள எவ்வளோ அழகா எப்படி மாறிடுச்சு, எல்லாரும் துவா செய்வாங்க. அதனால வீட்டில் இருக்கக்கூடியவங்களை மதிங்க. குறிப்பா தாய் தந்தையர்களுடைய பேச்சுக்கு மாறு செய்யாதீங்க. போமா உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தா நானே ஒரு மாசம் வந்திருக்கேன், எல்லா வேலையும் என்னையே சொல்ற, உனக்கு வேற வேலையே கிடையாதா, இப்படி பேசக்கூடாது. ஏன்னா அவங்க உனக்காக செலவழிக்கிறாங்க, பார்த்து பார்த்து உங்களுக்கு செய்யறாங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை கவனமா என்ன செய்யுங்க. வீடு ஏதாவது வேலைகள் சொன்னா செய்யுங்க, கடைகளுக்கு போனா போயிட்டு வாங்க, மளிகை ஜாமான் வாங்க சொன்னா வாங்க. இதெல்லாம் நீங்க பழகிருப்பீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற குணங்கள் தான். ஆனா இதை இன்னும் இன்ஷா அல்லாஹ் நீங்க நல்லா மேம்படுத்துங்க. அதுல இன்னொரு பெரிய ஆபத்து, செல்போன்ல அடிமையாகாதீங்க. கேம்கள்ல போய் என்ன செய்யாதீங்க, ஃப்ரீ ஃபயர் அந்த கேம் இந்த கேமுன்னு போய் உங்க மூளையை மழுங்க வச்சிடாதீங்க. கேம்ல போய் நீங்க அடிக்ஷன் ஆயிட்டீங்கன்னாமா உங்களை உலகத்துல யாராலையும் காப்பாற்ற முடியாது. மூளை அப்படி என்ன செஞ்சிருந்தா அப்படி இதுவாயிரும். அத்தாமாவை மதிக்கணும்னு தோணாது, தொழுகணும்னு தோணாது, நோன்பு வைக்கணும்னு தோணாது. நைட்டு ஃபுல்லா போன்ல அப்படி மண்டை மழுங்கி நாசமா போயிரும் நம்ம லைஃப். அதனால நீங்க என்ன செய்யுங்க, கேம்கள் அடிக்ஷன் ஆகாதீங்க, கண்ட இன்ஸ்டாகிராம்ல கண்டதை போடாதீங்க, கவனமா இருங்க, ரொம்ப பேணுதலா இருங்க. உங்க பெற்றோர்களுக்கு துவாவை வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவங்க துவா செய்யணும். என் புள்ள இப்படி மாறிட்டான், ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அவங்க உங்களை பார்த்து துவா செய்யற அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அடுத்த வருஷம் டென்த்து போர்ஷன் பிரிச்சு கொடுத்துருக்குது.
என்ன, நான் அடுத்த வருஷம் தமிழ் மீடியம் நிறைய பேர் இருக்கிறோம், போர்ஷன் கணிசமாக பிரித்து கொடுத்துருக்குது. அதான் இன்ஷா அல்லாஹ் அதையும் முறையான டியூஷன் சொல்ல சொல்லுவாங்க. அது முறையான டியூஷனில் சேர்ந்து அந்த போர்ஷனை கவர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப இலகுவாக இருக்கும். அதனால் எழுத்து பயிற்சி எல்லாத்துலையும் அதையும் இன்ஷா அல்லாஹ் கவனம் செலுத்துங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. என்ன சலாமத்தான முறையிலே போய்விட்டு மீண்டும் சலாமத்தான முறையிலே மதரசாவுக்கு திரும்புகிற வாய்ப்பையும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிற பாக்கியத்தையும் ரமலான் மாதத்தை முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்தருள் புரிவானாக. விடுமுறை காலங்களில் உஸ்தாதோடு என்னோடு என்ன செய்யுங்க, தொடர்புல இருங்க, மெசேஜ் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி விசாரிங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் ஃபோன் பண்ணி உங்களை நலம் விசாரிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்பு ரொம்ப முக்கியமானது, சொஹபத்து முக்கியமானது. வீட்டுக்கு போயிட்டோம், நம்ம ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது அப்படின்ட்டா நம்ம மாறிடுவோம். ஃபோன் தொடர்பில் இருங்க, கான்டாக்டில் இருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த உபதேசங்களும் ஒரு ஆலோசனைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம மதரசாலையும் தராவீஹ் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக நடக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாணவ கண்மணிகளுக்கும், அதே போன்று பெரிய ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த அத்தனை மாணவர்களுக்கும், அதே போன்று வருகை தந்த ரஃபீகத்தா அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு, அதே போன்று நம்முடைய நிகழ்ச்சியை லைவ் டெலிகாஸ்டில் கேமராலையும் பார்த்துக்கிட்டு தேவைப்பட்ட வெளியே வந்து கேட்டை ஓப்பன் பண்ணியும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அஸ்மாமா அவர்களுக்கும் மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா என்ற துவாவையும் செய்தவனாக என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாமாவுக்கு நீங்கள் துவா செய்யணும். அஸ்மாமா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, குப்பை இங்கே கொட்டாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, அதெல்லாம் உரிமையோடு சொல்கிறாங்க. நம்ம கடந்த வாரம் ரமலான் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தினோம். கிட்டத்தட்ட வீடு வீடாக போய் ம இதில் கலந்துக்கிறதுக்காக அழைப்பு கொடுத்து கூட்டத்தை திரட்டினதே அவங்க தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.